தமிழகத்தில் நிரந்தர முதல்வர் என்று சொல்லுகிறார்கள்.
நடைபெறுகின்ற Kaniyakumari நாடாளுமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளர் பல்வேறு பணிகளை இந்த பகுதிக்கு செய்தவர். மீண்டும் அவருக்கு நிறைய திட்டங்களை பெற்று தந்திருக்கின்றார். அவருக்கு மீண்டும் வாய்ப்பை கொடுத்து இந்த மாவட்டம் செழிக்க, வளர, உயர தாமரை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். அதே போல இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளருக்கு தாமரை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். கழக வெற்றி வேட்பாளருக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். ஏன்னா மாநிலத்திலேயும் பிரதிநிதிகள் கிடையாது. இன்றைக்கு இந்த கிட்டத்தட்ட ஆறு சட்டமன்ற தொகுதி, ஆறு சட்டமன்ற தொகுதியிலையும் ஒரு சட்டமன்ற தொகுதியில் கூட நம்முடைய கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள் பிரதிநிதிகள் இல்லை. அதனால இந்த பகுதி மக்களுடைய குறைகளோ இல்லது கோரிக்கையிலோ அரசுடைய கவனத்திற்கு கொண்டு வருவதில்லை. அதனால இந்த தொகுதிக்கு கிடைக்க வேண்டிய நன்மை அவர்களால தடைபடுது. அதன் மூலமாக கோரிக்கை அதிகமாக வருவதில்லை. அப்படியே வந்தாலும் அவருடைய வெற்றி வேட்பாளர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் நாடாளுமன்றமாக தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்தால்தான் செய்தி அவதூறான செய்தி பரப்பி வராங்க. எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்றைக்கு சரக்கு பெட்டக துறைமுகம் வருவதா ஒரு பொய்யான செய்தி, அவதூறான செய்தி இன்றைக்கு பரப்பி வராங்க. தேர்தல் வந்துட்டா இப்படிப்பட்ட செய்தி பரப்பி விடுவாங்க. ஏன்னா மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெறுவதற்கு போடுகின்ற நாடகம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்கனவே தெளிவுபடுத்தி விட்டது. இங்கே கன்னியாகுமரி மாவட்டத்தில் சரக்கு பெட்டக துறைமுகம் அமைக்கப்பட மாட்டார். இப்படிப்பட்ட வேடத்தை திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் எடுத்திருக்கின்றது. ஆகவே மீனவ பெருமக்களும் கன்னியாகுமரி மாவட்ட மக்களும் சிந்தித்து பார்க்க வேண்டும். நான் ஏற்கனவே இந்த திட்டம் வருகின்ற போது நாங்கள் ஸ்பெஷல் ஆபீசர் போட்டோம். இங்கு இருக்கின்ற மக்கள் கைவிடப்பட்டுவிட்டது. இதையெல்லாம் ஒரு அரசியலாக்கி அதன் மூலமாக மக்களை ஏமாற்றி சூழ்ச்சி செய்து அவருடைய வாக்குகளை வெளியிட தந்திரம். ஏன்னா திமுக காங்கிரஸ் இதுல கைது ஏந்துவீங்க, மக்களை ஏமாற்றுவதில் கைது ஏந்துவீங்க. எந்த நேரத்தில் எதை பேசலாம் மக்கள் ஏமாற்ற முடியும் என்று சிந்தித்து இப்படிப்பட்ட ஒரு கதையை கட்டி விட்டுருக்கிறாங்க. அது கூர்ந்து அதே போல இன்றைய தினம் பேசி பேசி தொண்டை மங்கி போச்சு.
கடினப்பட்டு தான் பேசுறேன், புரிஞ்சுக்கிங்க, வேற வழி இல்லை. ஏன்னா இப்படி பொய் பிரச்சாரம் பேசுறீங்களா முறியடிக்க வேணும்ல, வேற என்ன செய்ய ஒன்றும் பண்ண முடியல. எங்க பார்த்தாலும் பொய் தான், பொய் தான் மூலதனம். அவங்களுக்கு இந்த தேர்தலுடைய நோக்கமே பொய் மூலதனமா வச்சு அரசியல் நடத்துகின்ற கட்சி திமுக கட்சி, காங்கிரஸ் கட்சி. வச்சுங்க. உங்களுடைய நாகர்கோவில் சட்டமன்ற தொகுதி இருக்கிற மக்கள், நகராட்சி இருக்கிற மக்களுடைய கோரிக்கை ஏற்று அதை மாநகராட்சி ஆக்கியது அண்ணா திமுக அரசு. ஆக்கணுமா இல்லைங்களா? நகராட்சி ஆக்கணும்ல? திமுக ஆக்குனாங்களா? இத்தனை எம்எல்ஏ ஜெயிச்சாங்களா? இந்த மக்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றினாங்களா? இல்ல. எங்களுக்கு எம்எல்ஏ.
அண்ணன் எடப்பாடியார், தமிழகத்தின் நிரந்தர முதல்வர் அண்ணன் எடப்பாடி, ஆறு சிலிண்டர்கள் தரப்போகின்ற அண்ணன் எடப்பாடியார், பொம்மாடியார், மாண்புமிகு தமிழக முதல்வர் எடப்பாடியார், அம்மாவின் ஆசி பெற்ற அண்ணன் எடப்பாடியார், நிரந்தர முதல்வர்.